இன்றைக்கி வீடியோவில் வந்து கேழ்வரகு கூழ் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இது இந்த மாதிரி கிண்டி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து கூழ் செஞ்சு வச்சிட்டோம்னா மத்தியான நேரம் அந்த மாதிரி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து சாதம் நைட்டு சாதம் வடித்தது வந்து நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா நைட்டு சாதம் தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா தான் மறுநாள் வந்து உங்களுக்கு செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். தண்ணி நிறைய சேர்த்து ஊற்றி வச்சுருங்க. இப்போ இதிலே தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணியையும் எடுத்து வச்சுக்கலாம். அதுவே நம்ம மாவு கரைக்கிறதுக்கும். இப்போ இந்த நான் ஆல்ரெடி இது நிறைய தண்ணி இருந்தது, நான் வந்து மாவு கரைக்கிறதுக்கு தனியாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியும் இந்த சாதத்தோடு சேர்த்து நம்ம அடுப்பில் இதை வந்து வச்சிடலாம். இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு அந்த தண்ணி வந்து நம்ம அடுப்பில் வந்து கொதிக்க வச்சுருக்கோம் அந்த சாதத்தோடு சேர்த்து. இப்போ இதுக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ நம்ம மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி மாவு வந்து சேர்த்துக்கிறோங்க. இப்போ அதில் வந்து உங்களுக்கு ரெண்டு பேர் மூணு பேர் சாப்பிட்ற லெவலுக்கு ஒரு ரெண்டு கப்பு, அதாவது ஒரு சின்ன கப்பில் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் மாவு எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கஞ்சி தண்ணியை ஊற்றி அதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். இந்த கஞ்சியோட இந்த ஒரு நூற்றம்பது கிராம் இரநூறு கிராம் மாவு சேர்த்து நீங்கள் கரைச்சிங்கன்னு சொன்னால் ஒரு மூணு பேர் நாலு பேர் தாராளமாக வந்து சாப்பிடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கிறோங்க. நீங்கள் சாதத்தில் போட்டு வடிக்கிறவங்களா இருந்தால் கம்மியாக சேர்த்துக்கிறோங்க. சாதத்தில் போடலைன்னு சொன்னால் சேர்த்து நிறைய போட்டுக்கிறோங்க உப்பு வந்து. நம்ம ஆல்ரெடி அதில் வேறு க தண்ணி நிறைய இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கஞ்சி தண்ணியை வந்து இதில் வந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிருங்க அதை வந்து. இல்லைன்னா நம்ம அந்த கொதிக்கிற தண்ணியில் ஊற்றும் போது உங்களுக்கு கூழ் வந்து ரொம்ப கட்டி கட்டி ஆயிரும். நம்ம தோசை மாவு பதத்துக்கு வந்து இதை வந்து நல்லா கரைச்சிக்கிறோங்க. கூழ் வந்து சீக்கிரமாக கெட்டி கொடுத்துரும். நீங்கள் வெறும் இதை கூழ் கரைச்சி கொடுக்கும்போது குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சாதம் அதில் எல்லாம் போட்டு கலந்து கொடுக்கும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கட்டி இல்லாமல் ஃபுல்லாக கரைச்சாச்சு. இப்போ அந்த சாதம் வந்து கஞ்சி வந்து கொதிக்கிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம அதில் ஊற்றிக்கலாம். ஓரளவுக்கு ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் ஓரளவுக்கு இந்த இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ கரண்டியில் உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன். நம்ம ஆல்ரெடி அதில் தண்ணி வச்சுருக்கோம். இப்போ எடுத்து ஊற்றும் போது இந்த அளவுக்கு வந்து திக்கு இருக்கணும், திக்னஸ் இருக்கணும். அந்த அளவுக்கு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து கூழ் வந்து கூழ் வந்து களி மாதிரி ஆயிடாது. அதாவது நம்ம களி உருண்டை கிண்டுற மாதிரி ரொம்ப கெட்டி ஆயிரும். இப்போ இது வந்து குடிக்கிறதுக்கு வந்து நமக்கு தண்ணியாக தான் வேணும். உடனே கிண்டி அதில் தயிர் கலந்து சாப்பிட்றதுனால அந்த தண்ணியோடு சேர்த்து கிண்டும் போது இந்த இந்த பதத்துக்கு வந்து நீங்கள் கரைச்சிக்கிறங்க.
இப்போ அது கொதிச்சிருச்சுன்னா நம்ம அதில் ஊற்றி கிண்டிடுவோம் அதை. இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு. நம்ம ஆல்ரெடி இது வந்து வடித்த சாதம் தானே, அதனால நமக்கு வந்து ரொம்ப இதாகணும். தண்ணி சூடானாலே போதும். லைட்டாக உங்களுக்கு வந்து அது கொதிச்சு வந்தால் போதும். நீங்கள் இது வந்து வேறு பாத்திரத்தில் கூட கிண்டிக்கலாம். இது வந்து நம்ம குக்கர்னால் கொஞ்சம் கனமாக இருக்கும், ரொம்ப கட்டிப்படாது. அதனால் அதில் நான் வந்து செய்கிறேன். கஞ்சி வந்து கட்டி கட்டி இல்லாமல் நல்லா வந்து ஒரே மாதிரி தனித்தனியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவு அதில் ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றும் போது நல்லா கரைச்சி விட்ருங்க. அடியில் வந்து மாவு தங்கி இருக்கும். இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கிறோங்க. அப்போ சீக்கிரமாக கட்டி கொடுத்துரும். வேகமாக கிளறணும், அப்போ தான் வந்து கட்டி எங்கேயுமே வராது. நம்ம ஊற்றி இருக்க தண்ணியும் இந்த சாதம் எல்லாம் வந்து கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இதை நீங்கள் நல்லா திக்காக கிண்டிட்டு கூட நம்ம வந்து பே மீதி இருக்கிற தண்ணியை வச்சு பெரிய கரண்டியை வச்சு அப்படியே தண்ணியை மொ தண்ணியை தொட்டு தொட்டு உருண்டை பிடிச்சி அதில் போட்டுட்டு கரைச்சி குடிக்கலாம் மத்தியான நேரத்துக்கு வந்து. இப்போ இது வந்து உடனே குடிக்கிறது, அதனால் புளிச்ச தண்ணியில் கிண்டுறோம். முத நாள் சாதம் வடித்த தண்ணியில் கிண்டுனீங்கன்னா கூழ் வந்து நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுவும் சாதத்தோடு கிண்டும்போது கை விட்டுறாமல் நல்லா கிண்டுங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கிண்டுனதுக்கு அப்புறம் வந்து கட்டிப்படாது. இந்த கனமான பாத்திரம்னா உங்களுக்கு அடி பிடிக்கவும் மாட்டாது. சில்வர் இதில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அடி பிடிச்சிரும். நல்லா அகலமான அலுமினிய குண்டாவாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் அடி பிடிக்காது. முடிஞ்ச அளவுக்கு நல்லா திக்கானதாக எடுத்துக்கிறோங்க கூழ் கிண்டுறதுக்கு. இப்போ சாதமும் கூழும் நம்ம ஊற்றின தண்ணியோட எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு தான் வரணும். நம்ம இதோட நம்ம தயிர் தண்ணி சேர்த்தும் போது உங்களுக்கு நல்லா இருக்கும் குடிக்கிறதுக்கு, ரொம்பவும் இது இல்லாமல். இப்போ இனிமேல் வந்து கட்டிப்படாத அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அது அப்படியே ஒரு மாதிரி இந்த பபுள்ஸ் மாதிரி வரும்போது வெளியில் தெரிக்கும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறோங்க. இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ நல்லா கரண்டி வச்சு கிண்டிருங்க. உங்களுக்கு அந்த சாதமும் மாவும் வந்து ஒன்றா சேர்ந்துருச்சு பாருங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கணும். இப்போ ஒரு இரநூறு கிராம் நூற்றம்பது கிராம் மாவு அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ஒரு ஒரு லிட்ரு ஒன்றரை லிட்ரு தண்ணியாவது வேணும் உடனே சாப்பிட்றதுக்கு. ஒரு கப்பு சாதமும் இருந்தது, அதோட சேர்த்து கிண்டும் போது உங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். தண்ணியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு பழைய சாதத்தில் உள்ள தண்ணி தான், அதனால் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதோட தயிர் கலந்துக்கிட்டோம்னா நமக்கு உங்களுக்கு எந்த லெவலுக்கு குடிக்கிறதுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து கலந்துக்கலாம். இப்போ இது வந்து பதம் எப்படி பார்க்குறது அப்படின்னு சொன்னால், கூழ் வந்து நம்ம தண்ணியை தொட்டு பார்க்கணும். கூழ் மேலே கையை வச்சு கையில் ஒட்டாமல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கூழ் வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
நீங்கள் கரைக்கும் போது உங்களுக்கு உப்பு எல்லாமே நீங்கள் வந்து தேவையான அளவு ஃபுல்லாக போட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் சிம்மில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெந்துருச்சான்னு செக் பண்ணலாம். இப்போ நல்லா கூழ் வெந்துருச்சான்னு சொல்லிட்டு கையில் தண்ணியை தொட்டுக்கிறோங்க. தொட்டுக்கிட்டு இதில் வச்சு பார்த்தீங்கன்னா இதில் கையில் ஒட்டுதான்னு பாருங்கள். ஒட்டலைன்னா வந்து கூழ் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை அப்படியே இறக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சிடலாம். நல்ல குக்கர் வந்து சூடாக இருக்கிறதுனால நல்லா கூழ் ஆறுனதுக்கு அப்புறம் தான் இதில் வந்து தயிர் சேர்க்கணும். இல்லைன்னா அந்த சூடோட தயிர் சேர்த்திங்கன்னு சொன்னால் மோரை அடித்து சேர்க்கும்போது லைட்டாக முறிஞ்சிரும். அது ஒரு மாதிரி அங்கங்கே ஒரு மாதிரி கட்டி கட்டியே தெரிகிற மாதிரி இருக்கும். கூழ் வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இதை வந்து என்னென்ன போட்டு கிண்டுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இதுக்கு இப்போ நமக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் பருப்பு ஊற வச்சுருக்கேன். வடையோடு நீங்கள் இந்த கூழ் சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடலை பருப்பு ஊற வச்சுருக்கேன். அதை நான் எவ்வளோ சீக்கிரம் தட்டுறது, வடை தட்டுறது அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன். இப்போ இந்த கூழை வந்து நம்ம இறக்கி ஆற வச்சுருக்கேன். கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒன்று ரெண்டு பருப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கிறோங்க. தண்ணி லைட்டாக தெளித்து நம்ம வெங்காயம் எதுவும் சேர்க்கறதுனால வெங்காயம் நல்லா நைஸாக நறுக்கிக்கிறங்க. இதுக்கு வந்து அப்போ தான் வந்து வடை உடையாமல் வரும். இப்போ அதே இதில் வந்து பல்ஸ் மூடில் போடுற மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகாயும் கொஞ்சம் பூண்டு, இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கிறோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் லைட்டாக குறை குறைப்பாக அரைச்சி அதை வந்து சேர்த்துக்கலாம் அதில். இப்போ இந்த அளவுக்கு வந்து பல்ஸ் மூடில் போட்டு எடுத்துக்கிறோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட வேணாம். பூண்டு வந்து தோல் உரிக்க வேணாம். பச்சை மிளகாய் வந்து கொஞ்சம் காரம் சேர்த்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து நம்ம அந்த கூழ் சாப்பிடும்போது பச்சை மிளகாய் வடை வந்து நல்லா காரமாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இப்போ நான் இதில் வந்து தண்டு கீரை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கீரையும் அதில் வந்து சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வந்து கொத்தமல்லி தழை. இப்போ இதை நல்லா வந்து நம்ம பிசைஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை வந்து நான் வெங்காயம் வந்து நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இப்போ இதில் வந்து நம்ம அதெல்லாம் சேர்த்துக்கலாம். கம்மியாக வெங்காயம் சேர்த்துக்கிறோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம். தண்ணி சேர்க்க வேணாம். நம்ம பருப்பில் இருக்கிறது, கீரையில் இருக்கிற தண்ணி, வெங்காயம் எல்லாமே சேர்த்து வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். தண்ணி சேர்க்காதீங்க வடைக்கு வந்து. ஃபுல்லாக நைஸாக பருப்பு வந்து அரைச்சிடாதீங்க.
நம்ம இப்போ இது அரைக்க ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து எண்ணெயை காய வச்சிடணும். எண்ணெய் வந்து ரொம்ப வந்து சூடாயிடக்கூடாது, ஓரளவுக்கு நார்மலாக இருக்கணும் எண்ணெய். அப்போ தான் வந்து வடை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வேகும், உள்ளே வந்து வேகிறது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப எண்ணெய் சூடாக இருந்ததுன்னு சொன்னால் மேலே கருகிரும், கலரே மாறிடும். இப்போ இதை நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதை நம்ம தட்டிடுவோம் வடையை வந்து. இப்போ உங்களுக்கு கைக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. சின்ன சின்ன வடையாக கீரை போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் உதிர்ற மாதிரி இருக்கும், ஆனால் வெளியில் வராது. நல்லா சின்னதாக இந்த மாதிரி உருட்டிக்கிறங்க. ரொம்ப புழிஞ்சிங்கன்னா அதில் கீரையில் உள்ள தண்ணி ஃபுல்லாக வெளியில் வந்துடும். லைட்டாக அந்த மாதிரி உருட்டிக்கிட்டு உள்ளங்கையில் வச்சு லைட்டாக அமுக்குங்க. உங்களுக்கு வந்து வடை இந்த ஷேப்பில் வந்துடும். அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம கீரை கொத்தமல்லி தழை இதெல்லாம் நிறைய சேர்த்துருக்கிறதுனால. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை எல்லாத்தையும் போட்டு எடுத்துருவோம். இப்போ ஓரளவுக்கு வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அடுப்பை ஓரளவுக்கு ரொம்ப ஹையில் வைக்காமல் ஓரளவுக்கு மீடியமாக வச்சுக்கிறோங்க. இப்போ அதே மாதிரி வடையை வந்து நம்ம தட்டி போட்டுடலாம். பொறுமையாக வந்து வைங்க. ஒன்று மேலே ஒன்று போடாமல் கரெக்டாக வடையை வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுக்கிறோங்க. நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் வடையை வந்து திருப்பி விடுங்க. நம்ம கீரை வந்து போட்டிருக்கிறதுனால லைட்டாக வந்து உடைய தான் செய்யும் வடை வந்து. பருப்பு நிறைய இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து வடை வந்து உடையாது. நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் வடையை வந்து திருப்பி விடலாம். இப்போ வடை நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்புங்க. இந்த மாதிரி சின்னதாக எண்ணெய் தடவுறது இருந்ததுன்னா அப்படியே திருப்பி விடுங்க. அதில் வந்து இது வந்து நான் கூழுக்கு குடிக்கிறதுனால அந்த வடை வந்து கீரை நிறைய சேர்த்துருக்கேன். நார்மலாக வடை தட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் பட்டாணி பருப்பு சேர்த்து போடணும். கடலை பருப்பும் பட்டாணி பருப்பும் சேர்த்து ஊற வச்சு போட்டிங்கன்னா தான் வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நான் அது வந்து கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இப்போ இது நல்லா ரெண்டு பக்கமும் வேகட்டும். அடுப்பை சிம்மில் வச்சிங்கன்னா தான் உள்ளே நல்லா வேகும். நம்ம கீரை நிறைய சேர்த்துருக்கிறதுனால மேலே இருக்கிறது வந்து கீரை வந்து கருகிரும். அதனால ஓரளவுக்கு வந்து எண்ணெயை குடிக்காது நம்ம உடனே போடுறதுனால. இப்போ அடுப்பை நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு வடையை வந்து நல்லா கிறிஸ்பியாக வேக வச்சு எடுத்துடலாம்.
இப்போ நல்லா வெந்துருச்சு வடை வந்து. ரெண்டு பக்கமுமே ஒரே மாதிரி கலர் இருக்குது பாருங்கள். நம்ம கீரை கருவேப்பிலை நிறைய சேர்த்துருக்கிறதுனால வடை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம். உடையாமல் வந்துருக்கு பாருங்கள் வடை வந்து. இந்த மாதிரியே நீங்களும் கரெக்டாக இந்த ஷேப்புக்கு வந்து ரொம்ப பெருசாக இல்லை, பெருசாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உடஞ்சிரும். அதனால சின்னதாகவே போடுங்க. இப்போ இதை வந்து அரிகரண்டி வச்சு இருக்கிறது ஃபுல்லாக எல்லாம் நல்லா அரிச்சு எடுத்துருங்க. நம்ம சோம்பு வந்து மிக்சியில் சுற்றிட்டு போட்டதுனால இதில் நல்லா அரைப்பட்டுரும் பூண்டு இது எல்லாமே. நீங்கள் லைட்டாக வேணும்னா இஞ்சி ஒரு பீஸ் வந்து சேர்த்துக்கிறோங்க. அந்த நம்ம அரைக்கும் போதே நம்ம மீதி இருக்க வடை எல்லாத்தையும் அதே மாதிரியே போட்டு எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப தட்டையாக தட்டக்கூடாது. இப்போ நம்ம டம்ளரில் வந்து ஒரு அரை டம்ளர் தான் பருப்பு, அதனால உங்களுக்கு ஒரு பத்து வடைக்குள்ளே தான் வரும். ரொம்ப லேட் ஆகாது வந்து வந்து வடை சுடுறதுக்கு. சீக்கிரமாக தட்டி எடுத்துடலாம். ஏன்னா நம்ம வீட்டில் போடுறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம போட்டு எடுத்துடலாம். இது வெந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து கூழ் வந்து கரைச்சிடலாம். அதில் என்னென்ன சேர்க்குறதுன்னு சேர்த்து இப்போ இது வெந்து முடிக்கட்டும். இப்போ இது நமக்கு வடையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம த தயிர் தயிர் வெங்காயம் எல்லாம் போட்டு இப்போ நம்ம வந்து அந்த கூழை கரைச்சிடலாம். இப்போ நான் குடிக்கிற அளவுக்கு எப்படி கரைக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ இந்த வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை ரெடி பண்ணுவோம். இப்போ கூழ் வந்து நல்லா ஆறிடுச்சு. நல்லா வெந்துருச்சுனாலே இந்த மாதிரி ஏடு படிஞ்சிரும். இப்போ இதை வந்து நல்லா கரைச்சிக்கிறோங்க கரண்டியில். இப்போ உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தண்ணி தேவையோ தண்ணி வந்து கலந்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ நான் அவ்வளோ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு என்ன வெங்காயம் வேணுமோ நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இது குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக அதில் பச்சை மிளகா போடக்கூடாது. நம்ம அதில் போட்டிருக்கோம் ஆல்ரெடி வடையில் நிறைய பச்சை மிளகா போட்டிருக்கோம். அந்த வெங்காயம் நல்லா எல்லாத்துலேயும் கலக்கிற மாதிரி இப்போ போட்டுக்கிறோங்க. நான் வந்து தயிர் எடுத்து வச்சுருக்கேன், நல்லா புளிச்ச தயிர். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி எவ்வளவோ, உப்பு பத்தலை அப்படின்னு சொன்னால் நம்ம கரைக்கிறது தான். அதனால் எவ்வளோ வேணுமோ நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டி விட்ருங்க ஃபுல்லாக. இப்போ நமக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி தண்ணி மிச்சம் வச்சுருக்கோம், அந்த தண்ணியை வந்து அதில் சேர்த்துக்குருவோம். கஞ்சி தண்ணி தான் வச்சுருக்கேன்.
நீங்கள் பழைய சாத தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, இதிலே சேர்த்துக்கிறங்க. நீங்கள் உப்பு பார்த்துக்கிட்டு உப்பு வந்து சேர்த்துக்கிறங்க. வெங்காயம் நிறைய சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் நிறைய கட் பண்ணி போட்டுக்கிறங்க. இந்த மாதிரி இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் நல்ல காட்டமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் குடிக்கிற பக்குவம் உங்களுக்கு தெரியும், எவ்வளோ திக்காக வேணுமா ஓரளவுக்கு கெட்டியாக வேணுமான்னு. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிறங்க. நான் தயிர் சேர்த்ததையும் கொஞ்சம் கலந்து அதில் ஊற்றிக்கிறேன். இப்போ உப்பு பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கிறோங்க. இப்போ நல்லா கரைச்சிட்டு இந்த வடையோடு சாப்பிடும்போது வடை கொஞ்சம் ஊறுகாய் இல்லையா மோர் மிளகா வடைக்கே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து கீரை பச்சை மிளகா நம்ம எல்லாம் அதில் நிறைய போட்டிருக்கோம். சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி. இப்போ நம்மளோட கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஆற வச்சுட்டு நம்ம சாப்பிட்றலாம். இதை வந்து நான் கெட்டியாக இருக்கும்போது நம்ம தண்ணி பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, நம்ம வடித்த தண்ணியாக இருந்தாலும் சரி, அந்த தண்ணியோடு வச்சு கரண்டியில் இந்த இந்த அளவுக்கு எடுத்து அப்படியே உருட்டிட்டு போட்டோம்னா மத்தியானம் மறுநாள் காலையில் கூட சாப்பிட்லாம். கூழ் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மறுநாள் சாப்பிடும்போது. இப்போ நம்ம எல்லாமே இதில் புளிச்சது தான் சேர்த்துருக்கோம். முதல் நாள் சாதம் தண்ணி அதோடு சேர்த்து தான் கிண்டியிருக்கோம். அதனால் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த வடையும் அந்த கூழுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு வந்து வடையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோவுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள் நான் போடுற வீடியோ ஃபுல்லாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.